வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். விகாரி வருஷம் பிறக்க போகிறது. பதினாலாம் தேதி மத்தியானம் பிறக்கிறது. விகாரி வருஷம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இவாளுக்கு இந்த வருஷத்துல வருஷ ஆரம்பத்தில் ஒரு ஆறு மாசத்துக்கு பரவாயில்ல, ஓரளவு நன்னாவே இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஆறு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி ஜனவரி மாதத்தோட போகிறது. அந்த கடைசியில் போகும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு போகும். மற்றபடி ஃபஸ்ட்டு ஆறு மாதம் சூப்பராக தான் இருக்குன்னு தான் சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவா அவளோட வேலையை அவள் மட்டும் பண்ணணும். அடுத்தவா கிட்ட நீங்கள் போய் இதை பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன்னாக்க மாட்டிப்பேன். அதே சமயம் அவளோட வேலையை நீங்கள் வாங்கி பண்ணினாலும் மாட்டிக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் அந்த தப்புக்கு நீங்கள் பொறுப்பே இருக்கிற மாதிரி ஆகும். உங்கள் வேலையை அவள் செஞ்சாலும் சரி, அவள் வேலையை நீங்கள் செஞ்சாலும் பழி உங்கள் மேலே தான் வந்து விழும். அதனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எத்தனை தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வேலை பார்த்தாலும் உங்களோட பாஸ்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு அப்ரிஷியேஷனுங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்குற டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே நம்ம செய்கிற வேலை கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்குண்டான பலன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால அதை பற்றி கவலையே படாதீங்க. புதுசாக வேலை தேடின்னு இருக்கிறவாளுக்கு புதுசாக வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அந்த கிடைக்கிற சான்ஸை நீங்கள் ப்ராப்பராக உடனே யூஸ் பண்ணிட்டுருங்கோ, தள்ளி போட வேண்டாம். இன்னொரு வேலை வருமேன்னு சொல்லிட்டு கிடைச்ச வேலையை விட்டுற வேண்டாம். முதல்ல இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அது நல்லதாக இருந்தால் அதுக்கு மாறிக்கலாம். இதையும் விட்டுட்டு கடைசியில் அதுவும் வரலைன்னா உட்காந்துட்டு இருந்துருவேன். அதனால கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. தொழில் பண்ணுறவா அப்படின்னு பார்த்தோன்னாக்க அவளோட ஒர்க்குக்கு அவளுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஆனால் தொழிலாளர்கள்கிட்டேருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஒழுங்காக அவள் வேலைக்கு வரமாட்டா, இல்லைன்னா சம்பளத்தை கூட்டி கொடுன்னு ஏதாவது ஸ்ட்ரைக் பண்ணுவா, இல்லை லீவ் போட்டுருவா. கரெக்டாக நம்மளுக்கு எந்த நேரத்தில் வேணுமோ அந்த நேரத்தில் லீவ் போட்டு பழி வாங்கிடுவா. அதெல்லாம் தான் உங்களுக்கு பிரச்சனையே தவிர உங்களுக்கு உங்கள் தொழிலேருந்து வர லாபம் எந்த விதத்துலேயுமே பாதிக்கப்படாது. உங்களுக்கு கிடைக்கிற லாபம் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், வேறு இடத்துல நீங்கள் வந்து போய் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி பண்ணினீங்கன்னா நிறைய ஒரு தரத்துக்கு பத்து தரமாக யோசிச்சுட்டு பண்ணுங்க. உடல் ரீதியாக உங்களுக்கு உஷ்ணத்தினால சில பிரச்சனைகள் எல்லாம் வரும், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்டுகள் எல்லாம் வரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கோ. நெருப்புக்கிட்ட ஏதாவது ஆயுதத்தை வெயிட்டான பொருளை தூக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தூக்குங்கோ. அது காலில் விழுந்து அடிபடுறதுக்கு உண்டான சான்சஸ் எல்லாம் இருக்குது.
ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வந்துட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். மொத்தத்தில் இந்த வருஷமே பார்த்தோம்னாக்க ஒரு எதிர்நீச்சல் போடுற அளவுக்கு தான் இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொரு பிரச்சனையாக சால்வ் பண்ண சால்வ் பண்ண அடுத்தது அடுத்தது முளைச்சி வந்துட்டே இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க, கவலையே பட வேண்டாம். உங்களோட சந்தோஷத்துக்கு எந்தவித குறைவும் இருக்காது. பட் நீங்கள் ஏதாவது ஒரு போராட்டம் போராடின்னு தான் இருக்கணும். படிக்கிற மாணவர்கள்னு பார்த்தா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணும். அனாவசியமான ஃப்ரெண்ட்ஸை நம்பி மோசம் போக வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸு வேணும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அவளை ஒரு லிமிட்டோடு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கல்லூரிக்கோ இல்லை ப ஏதாவது காலேஜுக்கு அப்ளை பண்ணும்போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்க. என் ஃப்ரெண்டு அதை சேர்ந்தா நானும் போய் சேர்ந்துக்கிறேன்னெல்லாம் போய் மாட்டின்ற வேண்டாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குமோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது நல்லது. வீட்டில் வயசானவா இருந்தானாக்க அவளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆஃபீஸ் விட்டு வந்து படி தாண்டி போகும்போது அவள் உக்காந்துருந்தான்னா சேரில் காபி சாப்பிட்டேலாப்பா, மருந்து சாப்பிட்டேலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டே போகிறது கூட அது உங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருக்கலாம் நீங்கள், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டுட்டு போனேன்னா அவளுக்கு அப்படியே கனகாபிஷேகம் பண்ண மாதிரி இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுலேயே அவள் உடம்பு தேடி வந்துடுவா. நம்மளுக்கும் பிரச்சனை இருக்காது இல்லையா? அவள் படுத்துட்டான்னா நம்மளால் ஒழுங்காக வேலை பார்க்க முடியாது. அதனால கொஞ்சம் அவளோட ஹெல்த்லேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். திருமண வயசில் இருக்கிறவாளுக்கு நிறையா வரன்களெல்லாம் வரும். வந்து வந்து தட்டி போயிட்டே இருக்கும். ஒரு சொல் கரெக்டாக ப்ராப்பராக முடியாது. அதுக்கு நீங்கள் முருக ப பகவானை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஒவ்வொரு வரன் வரும்பொழுதும் இந்த வரன் உங்களுக்கு முடியணும்னு நீங்கள் மனசில் நினச்சேன்னா முருகனை தியானம் பண்ணிட்டு நீங்கள் அதை ஸ்டெப் எடுத்து வச்சேன்னா அது கண்ட கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு தள்ளி போகலாம். அதுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவா தட்சிணாமூர்த்தியை இந்த அதாவது சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது முக்கியம். ஆனால் கண்டிப்பாக இந்த தடவை மழை மழலை செல்வம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கெட்டு போனாலும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மழலை பாக்கியம் கிடைக்கும்.